Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, வேத வசனத்தில் நிலைத்திருந்தால் ஆசீர்வாதம். ஆமென். வசனத்தை நிலைத்திருக்கணுமாங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். முதல்ல பாத்தீங்கன்னா, நீங்கள் என்னிலும், நம்ம கர்த்தர்ல முதல்ல நிலைச்சிருக்கணும். நம்ம சின்ன பிரச்சனை ஆசீர்வாதம் வரும்போது கர்த்தரை தேடுவோம், சந்தோஷமா இருக்கும்போது கர்த்தரை தேடுவோம். சின்ன பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம், கடன், வியாதி வரும்போது நம்ம ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், நான் பிரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம், கர்த்தர் என்ன மறந்துட்டான்னு சொல்லி பின்வாங்கி போயிடும். வேதம் வாசிக்கிறதுல, ஆலயத்துக்கு போறதுல. அப்படி இல்லாதபடிக்கு எந்த கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு சொல்லி வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கிறது, பசியோ பட்டணமோ நிர்வாணமோ உபத்திரமோ எதுவுமே கிறிஸ்துவ அன்பை விட்டு பிரிக்க முடியாதுன்னு சொல்லி உறுதியா இருக்கணும். அதுதான் கர்த்தர்ல நம்ம நிலைச்சிருக்கிறது. அடுத்து, என் வார்த்தை உங்களை நிலைத்திருந்தால் வசனத்தை நிலைத்திருக்கணும். இரவு பகல் வேதத்தை தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம டெய்லி வசனத்தை படிக்கிறோம், கடமைக்காக ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரத்தை படிக்கிறோமே தவிர கர்த்தர் இன்னைக்கு என்னோட என்ன பேச போறான்னு சொல்லி வசனத்தை தியானிக்கிறோமா, அதை கேட்கிறோமா, அது மாதிரி நடக்கிறோமா, அதை நினைச்சிருக்கோமா? இந்த மாதிரி வசனம் சொல்லியிருக்கேன், இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறதே சொல்லி சொல்லி அந்த வசனத்தை கை கொண்டு அது நினைத்திருந்தா நம்ம என்ன கேட்கிறோமோ அது அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்ல செய்யப்படும். ஆட்டோமேட்டிக்கா தானாவே வந்துடுமா. அதனால ஆசீர்வாதத்தை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்ம வசனத்தின் பிரகாரமாக முதல்ல நம்ம கர்த்தரை நிலைத்திருப்போம். அவருடைய வார்த்தையை நம்ம நிலைத்திருக்கும் போது நிச்சயமா என்னென்ன ஆசீர்வாதம் கேட்கிறீங்களோ, என்னென்னலாம் வேண்டிக் கூட எல்லாத்தையும் கர்த்தர் நிச்சயமா செய்வாருங்க. விசுவாசத்தோட காத்துருங்க, வசனத்தை நினைத்திருங்க, வேத வார்த்தையை நினைத்திருங்க, கர்த்தரை நினைத்திருங்க, ஆசீர்வாதம் தானா தேடி வரும். ஆமென்.